சரி, ஒரு பொம்பளை பிள்ளை தானே.
எவன்டா ஏன் பொண்டாட்டி தள்ளி சொன்னது?
ஆ இந்த இவன் தான் குடியாரு.
ஏண்டா இவ்வளவு பெரிய கூட்டத்துல என் பொண்டாட்டி நீ வாடி தெரியாம கூட்டிட்டு வந்தாடா என் வெண்ண. ஆடா ஏய் இங்க வாடி என் வெங்காயம் எங்க நம்ம தொப்புளி மகளே
ஏயா நீ வர்றது தெரிஞ்சா அவன் வந்து வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாயா?
வீட்டுக்கு வந்து நீ வாட்டி போயிட வேண்டியதா?
நான் தான் பேச்சு கொடுத்துட்டே இருக்கேன்ல.
ஏய் எட்டா எட்டாவது நாள் உட்கார ஓடி அடிச்சு புடி. அப்புறம்
சில்லு முக்கு தெரிச்சு போயிரும்.
என் பொண்டாட்டிய நீ எப்படிடா போட போச்சே?
ஓ பொண்டாட்டிய ஓ பொண்டாட்டி என் கூட வந்துட்டால நீ தூக்கு போட்டு சாவிட போடா.
சாடா வெண்ண.
இங்கு இங்கு நகைச்சுவை மன்னனாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் கொளிஞ்சிப்பட்டியைச் சேர்ந்த எஸ் கே போதகுரு அவர்களுக்கு அண்ணன் சிவஞானம் புஷ்பவனம் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடி போர்த்தி கௌரவப்படுத்திய அண்ணன் தம்பி இருவரும் இரு சகோதரர் அளவிற்கும் எங்களை கலைக்கும் சாரும் என சாரும் மற்றும் எனது அருமை பெரியப்பா வரதராசர் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலை முன்னிட்டு என்னடா செய்யற
அண்ணன் தம்பி
ம் இரு பேச விடு.
பேசுப்பா.
முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலை முன்னிட்டு மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய அனைத்து உள்ளங்களுக்கும் என்ன சாரும் கலைக்கும் சாரும் நன்றி நன்றி வணக்கம்.
பேர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய எங்களது திரைப்பட நடிகருமான தமிழகத்திலே தமிழ்நாடு முழுவதும் புகழ் பெற்று வரக்கூடிய எங்களது அன்பு மாப்பிள்ளை பாலமேடு அருகாமையுள்ள டி கொளிஞ்சிப்பட்டியைச் சேர்ந்த எஸ் கே போதகுரு அவர்களுக்கு எங்களது அன்பண்ணா எங்களது பாசத்தில் மேலான அம்பப்பா வரதராஜன் அவர் குடும்பத்தினர் சார்பாகவும் எங்களது அண்ணன் நாங்கூரை சேர்ந்த சிவஞானம் நமது புஷ்பவனம் அவர் சார்பாக
ஒரு டீம் மட்டும்
நான் சொன்னேன்.
இதைத்தான் நானும் சொல்லியா வெண்ண
இருறா பொன்னாட போத்தர் இருக்குடா.
பழைய துண்டு இது துவச்சு
இதைத்தான் நான் வாங்கிட்டேன், ஏற்கனவே வாங்கிட்டோம்டா.
ஏ போத அதை துவச்சு
இந்த கோவண துணியை ஒன்றாக அணிவிக்கிறேன்.
டேய் ஏண்டா
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா,
அதிகாரா
இங்கிட்டு வாயா. ஐயா சிவஞான ஐயா, இருறா இருறா இருறா
சும்மா சொல்றா.
ஏய் பூஜை பண்ணாம வீடியோ ஓடிட்டு இருக்கு.
இருறா.
ஏண்டா நீ இப்ப போட்டுட்டு காலையில இதுக்கு காசு கொடுறான்னு கேட்கவா? புரியா நீயே வச்சுக்கடா கேவலப்பட.
டேய், இது யாரு பொண்டாட்டிடா?
டேய் இது ஏன் பொண்டாட்டிடா?
யாரு பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டியா?
ஆறு பொண்டாட்டி,
ஒரு பொண்டாட்டியா? ஏன் பொண்டாட்டியாடா?
ஆறு பொண்டாட்டி ஓம் பொண்டாட்டியா?
ஆ ஏ
டேய், என் பொண்டாட்டிய நீ கேட்கறது யாரு?
உன் பொண்டாட்டி நீ இக்ரிமெண்ட் போட்டா வச்சிருக்க, ஆ
இக்கிருமண்டா. டேய், ரசீது போட்டிருக்கண்டா.
ரசீது போட்டு வச்சிருக்க.
ஆ,
டேய் நான் அதுல மெம்பரா இருக்கேன்டா நானு.
நீ மெம்பரா இருந்தாலும் ரசீது போட்டிருக்க நானு.
சரி உன் பொண்டாட்டி நான் கூட்டி வந்துட்டீல்ல, நீ வீட்டை பக்கம் போடா
சரி,
போடா மூடிட்டு போடா
போடா.
ஏய்
போடா தூங்க குடி மூஞ்சில முடிக்கிற போடா.
ஏ
இரு இரு, தலைவருக்கு மதிப்பு கொடுக்கணும்.
ஏ இங்க
முடி
அவளே ஒத்துக்கிட்டா நீ
ஏய் கேட்பல அவளை ஒத்துக்கிட்ட நீ என்ன பெரிய மம்மா?
தலைவரா இருக்க தலைவரா.
வாங்க வாங்க வாங்க.
என்ன தலைவர் முனி வந்துக்கிட்டு என்ன என்னத்துக்கு வேண உங்களை தூக்கத்தான் வந்திருக்கான்.
நீங்க என்ன தூக்கம் வந்திருக்க? நீ என்ன தூக்கம் வந்திருக்க? என்னை தூக்க உன்னால முடியுமாயா?
ஏமா ஏ என்ன நீ ஏன்டா தகராறு பண்ற?
யாயா தேவையில்லாத வாழ்.
தலைவரே நீங்க உட்காருங்க தலைவரே.
நான் உட்கார்ந்து நீ கூட பேசுவேன், உனக்கு வேடா.
இல்ல இல்ல தலைவரே, என் பஞ்சாயத்தை ஓச்சு விடுங்க.
ஆ யார் பஞ்சாயத்து?
ஏன் பஞ்சாயத்தை?
உன் பஞ்சாயத்தவா?
ஆமா தலைவரே, உட்காரு.
சரி வாடா. உட்கார வேண்டிய ஏன் அவசரப்படுற?
இல்ல தலைவரே, நீங்க உட்கார்ந்தா பஞ்சாயத்தை ஓச்சு விடுவீங்க.
ஆ நான் என்ன சொல்றேன்னா, இங்க வா, நாங்க ரெண்டு பேரும் இப்ப பேசுறோம், நீ உட்காந்து வேடிக்கை பாரு கொஞ்ச நேரம். வாடா உட்கார்றா, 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 வாடா உட்கார்றா, உட்கார்றா, உட்கார்றா.
வாங்க வாங்க வாங்க.
தெரியும் தலைவரே.
நீ என்ன தூக்கம் வந்த?
ஆ உங்களை தூக்கம் வந்தவா?
என்னை தூக்கம் உன்னால முடியுமாயா?
ஏன் உங்க டேய் டேய் அசையாம இருடா. பஞ்சாயத்து பண்ண பேசாம கேளு. ஏமா
ஐயா
தலைவரே சீக்கிரம்.
டேய் அடிச்சு போட சிறுமுக்க பார்த்து போடுவேன். நீ வாமா, நீ இங்கிட்டு வாமா, நீ வா, கூப்பிட்டோன்னு நீ வந்துடுறியாம்மா. அது ஒண்ணு, அது ஒண்ணு அதாம்மா.
ஐயோ பொழப்பு சரியில்லை.
இதை வச்சுக்கய்யா, இதை வச்சுக்க.
தலைவரே
நீ ஏதாச்சும் பேசுனா காலை கட்டி போட்டுரு.
ஏற்கனவே வச்சிருக்கீங்க. பிடி பிடிமா, இது பிடிமா, இது பிடிமா, இது பத்தாதுன்ற வேணாமா, விடுமா.
தலைவரே
உனக்கு போய் நான் நல்லா சொல்ல வந்திருக்கேன் பாரு.
ஏய் இங்கிட்டு உட்கார்றா, போடா, அங்கிட்டு உட்கார்றா.
தலைவரே, ஏன் உலக்க ஏத்திக்கிறீங்க?
ஓ வழக்குன்னு எழுதியா இருக்கட்டே. வச்சுக்கடா, இதை வச்சுக்கடா, தேவைப்படும் உனக்கு.
அங்க கொடுத்துருங்க.
ஏண்டா இங்கே இங்கே ஏன்டா உட்கார்ற? இங்கிட்டு உட்கார்றா.
என்ன தலைவரே?
ஆ என்ன மரவுல என்ன மரவுல உட்காந்துருக்க? இங்கிட்டு வாட, பிள்ளைய பார்க்கணும்ல நானு.
பிடிக்க தலைவரே.
ஏ எதை பிடிக்க? ஏ இங்க வாமா. என்ன அவன்ட்டு அதிகமா பேசிக்கிறக்க?
நான் யாருகிட்டயா பேசுறேன்?
அவன் இருந்தாலும் என் தம்பி மாவன்.
யார் உன் தம்பி?
இவன் தான் என் தம்பி.
நீ யாரு?
இந்த உலக்கை ஏன் கொடுக்குறீங்க?
ஆ நீ உனக்கு அவசியமா தேவைப்படணும், அதுக்காண்டி உனக்கு கொடுத்துருக்கேன்டா.
எனக்கு தேவையில்லை வாத்தியார.
சரி,
இந்த உலக்கை ஏன் அப்படி போடுறான்?
ஏன் போடுறான், ஏன் குறுக்க போடுறான்? அதைத்தானே உங்ககிட்ட கேட்குற. யாரும் தூக்கிட்டு போகாம இருக்க போறோம்டா.
அது கிடையாது.
ஆ
இந்த உலக்க மாதிரி பல உலக்கையை பார்க்கணும்.
நீ எத்தனை உலக்க பார்த்த?
ம் அப்ப நீ எத்தனை உழைக்க பார்த்துருப்ப? சரி, நீ உழைக்க பார்க்குற கேச வேணும்ல. ஏ எங்கடா காணா
எது
அந்த பிள்ளை தான்டா.
ஒருத்தியா அடிதான் கூப்பிடுறா.
கூப்பிடுறேன்னு நான் கூப்பிட்டேன். ஏ என்னம்மா நீ என்னம்மா யாரு கூப்பிட்டாலும் ஓடி போயிடுற?
ஏய்யா நீ என்ன மனுஷன் தானா? நீ சரியான ஆம்பளை என்னட்டு போட்டு ஓட வந்தியல்ல.
ஏ
எனக்கு உனக்கு தானே பேச்சு, அந்த ஆள்கிட்ட என்ன உனக்கு பேச்சு? நீ என்ன விரும்பி தானே வந்திருக்க, அப்ப என்னோட பேசுறேன் அங்க என்ன?
ஆமா. ஏய் ஆட்டா.
ஏய் அடிச்சாடுன்னா குன்ன கொஞ்சம் மூலம் குட்டியா போயிருவேன் நினைச்சுக்க.
ஏய் போட்டேன்னா போ.
ரொம்ப பே
ஏய் நீ போட முக்களோடி போட. நாங்க பேசும்போது உனக்கு இல்ல வேலை.
இல்ல தலைவரே,
என்ன தலைவர்?
அப்புறம் உழவர்.
ஆமா போட, ஓ ஓரமா போடா, போடா, நீ போடா.
உனக்கு பொம்பளை ஏன் பொண்டாட்டி
ஏடா டேய் உனக்கு பொம்பளை லாய்க்கு போடா, போடா வெளியே போடா.
என்ன வாத்தியார?
என்ன வாத்தியாரா?
நீ என்னத்துக்கு வந்த?
என்ன நீ என்னம்மா செய்ய போற இந்த இடத்துல?
நீ என்ன செய்ய போற?
ஏய் சத்யப்பிரியா, ஏய் முக்காலோட அங்க பேசுற என்கிட்ட என்ன செய்ய போற?
ஏய் வேண்டாம் போக ஊரு.
என் பொண்டாட்டி மாதிரியே நீ இருக்க.
அரே என் பொண்ணு உன் பொண்டாட்டி மாதிரி ஏமாந்து வாங்காத, நீ மாசமா போயிட அப்புறம்.
நீயே நீ இருக்க. ஏன் இல்ல என் பொண்டாட்டிக்கு மாதிரியே.
போடா போடா அவசரம் போடா. கிராம என்ன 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 தெரியுமா பேசுற?
என்ன நீ என்ன தைரியமா என்கிட்ட பேசுற?
இந்த இடத்துல நீ என்னது என்ன இடிக்க காரணம் என்னமா?
இந்த இடத்துல நான் வர்றேன் நிக்கிறதுக்கு நீ வந்த காரணம் என்னையா?
இதே
நிப்பாட்டுமா. என் தலைவர்கிட்ட நீ சொல்றிய, அவர் பெரிய குண்ட ஆளு, நீ ஆடி பிடிவியா?
ஆட முடியுமா அவர் மாதிரி? ஆ, நெளிப்பாக்க முடியுமா?
நீ தள்ளுனே அண்ணே, நீங்க தள்ளுங்கண்ணே, நாங்களாம் அவரான்னு பாத்துக்குவோம்.
பாப்பா
தலைவரா இல்ல பெரிய அவரான்னு பாத்துக்க தெரியும்.
சரி பாப்போமா.
எவ்வளவு தைரியமா இருந்தா நீ வந்திருப்ப.
சரி
உனக்கு என்ன தெரியும்னு வந்து என்கிட்ட நிக்க வந்திருக்க.
உங்களுக்கு என்ன தெரியுமாக்க?
ஏ பேச்ச குறையா ஏ சர்த்தம் போயா தெரியும்.
ஏ போமா சத்தியப்பிரியா, யாருக்கு பேசுறோம்னு என்கிட்ட நிதானமா பேசுனேன்.
நீ யாருகிட்ட நிக்கிறேன்னு பார்த்து நின்னுக்க.
இல்ல உன் டான்ஸ் போற புகழ்ந்தால் விட மாட்டேன். அப்புறம்
யாரு இன்னைக்கு உன் நரம்பு அந்தாலும் சத்யபிரியா விட மாட்டா.
யார் அப்படின்னு சொல்றிய?
ஆமா.
அதான் பம்மாத்துக்காரி பணியார விற்க போனாலாம், பம்மாத்துக்காரி பணியார விற்க போனாலாம்.
ஆ சரி.
நாங்கூர் கம்மாய்க்குள்ள படுத்துட்டு காலையில எந்திரிச்சு வந்தாங்களா? என் பணியாரத்தை பார்க்கலையா, என் பணியாரத்தை காணாம சொன்னாரா?
முத்தார கள்ளி வெற ஓட்ட போச்சா கத்தல முழு.
அத நல்லா வளைச்சிச்சா கோர நடுவுல கிடந்து இந்த தள்ளு சாரேடாங்களா.
காக்காய்க்கு மண்டை வருஷம் சத்தியப்பிரியாவுக்கு இந்த கொட்டை வருஷம்.
நாய் கட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை கேட்டா அந்த ரெண்டு நாய் லீவு கேட்டுச்சா.
நாயை பத்தி நீ பலமா பேசாத.
அத பத்தி பேசுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
என்னமா சொல்ற நீ?
என்ன
என்னமா?
மதுரா
நான் மோத நீ வேடிக்கை போடுறா.
இழந்த பழம் இழந்த பழம் இது செக்காச்சே வந்த பழம், இது தேனாட்டை எண்ணிக்கை பழம், இது எல்லோரும் வாங்கும் பழம், இது இலச்சின பிறந்த பழம்.
என்னைக்கு
நீங்க எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட புளிய பழம் மாத்தியா,
நீங்க எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து தின்ன பழத்தில இம்மா பெருசு சைசியா. போத குருவாய்க்கு அடக்கமா, நீங்க அடிச்சு பார்க்க வாக்கமா, தின்ன பாருங்க தின்ன பாருங்க தின்ன விட்டு இக்கு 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 ஏறுங்க.
வாழைப்பழம் வாழைப்பழம் வாழை ஏம்பால்.
யாரே வாழ போலங்கிற?
மத்த பழத்தை சொல்லு.
சரி, புளியம்பழம் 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 இது கொட்டை எடுத்த பழம், குழம்பு குழுவியான பழம்,
இது கொட்டை எடுத்த பழம், இது குழம்புக்கு ஏத்த பழம்.
இது கொட்டை எடுத்த பழம். சத்தியப்பிரியா, எத்தனையா பழத்தை நீ பார்த்திருப்ப, ஏன் பழத்த மாதிரி சும்மா ஒரு தடவை ஒரு தடவை வச்சு பாருமா, அப்படியே ரசம் கும் கும்னு இருக்குமா. ஏய் ஓரமா போடா. ஓடால உனக்கு என்ன வேலை?
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, ஏ குத்து சப்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் நெல்லு சோறு.
கேப்ப கூழு ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மா நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மா
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் நெல்லு சோறு. ஏ பச்சரிசி
பச்சரிசி.
உனக்கு என்ன இந்த ஆசை?
என்ன
மண்ணு திங்கிற மண்ணு தின்னு போறான்டா உர்றா.
மண்ணு கூட திண்டு போது நீ தின்னக்கூடாதுடா.
ஏ என்ன மச்சான் கருத்த மச்சான், ஏ கருத்த மச்சான், நம்ம ஊருக்குள்ள நம்மளே ஏசுறாங்க, அட ஒண்ணு ஒண்ணு போத ஊரு பேசுறாங்க. ஏ சின்ன மச்சான் செவத்த மச்சான், செவத்த மச்சான், மணப்பாற சத்யபிரியா யாரு மச்சான், காதுக்குள்ள என்னைய கேளு மச்சான்.
சின்ன மச்சான் எவத்த மச்சான் அடேங்கப்பா, எவ்வளவு பெருசு அந்த பிள்ளை ஆட்டம்டா.
என்னடா என்னது? ஏடா
இத வச்சு நீ எப்படியா சமாளிக்கிற?
என்னப்பு என்னது?
எவ்வளவு பெருசு இந்த பிள்ளைக்கு உடம்புதான்.
நல்ல வழியா போச்சு, வேற எதையும் பார்க்கலையே.
அதெல்லாம் பாக்கல.
பார்க்கலையில?
ஆமா,
சரி.
இங்க வாயா, இங்க வாயா. இந்த இடத்துல நீ என்ன பண்ற?
என்ன பண்றா?
என்ன பண்ற?
ஏமா நான் எதோ பண்ணிட்டு போறேன்.
ஆ சரி.
நான் போக்கிரிக்கு போக்கிரி ராஜா,
நான் போக்கிரிக்கு போக்கிரி ராஜா, பக்கத்துல பட்டுல ரோஜா,
என்னைக்கு நீதான் அடி எனக்கு பொண்ணா.
என்னைக்கும் நீதானடி எனக்கு பொண்டாட்டி.
பொதுவாக எம் மனசு தங்கம்,
ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்,
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உள்ளதே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும்.
தன்னனா தானா
ஆடுவோம் பாடுவோம்.
ஆனந்தம் காணுமோ என்னாலுமே.
சீம சம
முத்துமணி மாலை, முத்துமணி மாலை, ஒன்ன தொட்டு தொட்டு தாளாட்டு, வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராடு, உள்ளத்தில நீரானே
உள்ளத்தில நீதானே
உத்தமையும் பேரானே.
ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே.
முத்துமணி மாலை ஒன்ன தொட்டு தொட்டு தாளாட்டு.
மனசுதான் மௌனமாகுமோ, மவுசுதான் குறையுமோ?
மேகம்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா?
வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணங்குலையாத ரோசாவே. வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணங்குலையாத ரோசாவே. ஆசை பேச்சிலே பாதி மூச்சிலே லேசாகே ஓ சூட முத்துமணி மாலை
உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட.
காலிலே போட்ட மிஞ்சிதான் காதிலே பேசுதே.
கழுத்துல போட்ட தாலிதான் காவியம் பாடுதே.
நெஞ்சு சுட்டியான ஒத்த மலரே, பொட்டு வச்சதாரி நீதானே.
அத்திமரப்பூவும் அச்சப்படுமா, பக்கத்தோட யாரு நான் தானே.
ஆசை பேச்சிலே பாதி மூச்சிலே லேசாகே ஓ சூட முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டே. வெட்கத்திலே சேலை கொஞ்சம் விட்டு விட்டு போராடே. உள்ளத்திலே நீதானே,
உத்தமி உன் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே.
ஒரு சந்தனம் நீதானே, ஒரு நந்தவனம்.
கட்டான ஒரு கேள்வி எங்கே? தேவலோகத்திலே தேவேந்திரன் சபையிலே டேக்லாட்டு வசிஷ்டா என்ன மமதையடா? அஷ்டமாசுத்த அடைந்திருந்த காரணத்தினால் உன்னை இவ்வாறு பேச சொல்கிறதா? குருட்டு பெண்.
தெய்வேந்திர சபையானது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருவது ஒரு வழக்கம். அவ்வாறு தெய்வேந்திர உள்பட முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ரெண்டு ரிஷிகள், கின்னர கம்புருட கழகாந்தவர், சித்தர், வித்யாயர், ரோமநாகர் அனைவர் சூழ்ந்திருக்கும் நேரத்திலே என்ன கேட்டான் தெய்வேந்திரன்? பாய்மைக்கும் நூலு கரச்சோல் போய் பார்த்திவருக்குள் தீமைக்கும் இடகுட வேவு சிலுவுக்கும் வாய்மைக்கும் நன்னூல் வளருக்கும் ஊற்ற தூய்மைக்கும் எக்காரியார். கடல் சூழ்ந்த வறந்த பூமியிலே மண்ணுயிரெல்லாம் தன்னுயிராய் காப்பவனும் அந்நியர் மாதிரி அருங்களும் நாடாதவனும் பொய்யின்றி பெயரிப்பவன் ஒருவன் உண்டா என கேட்டான். என்ன தெரிவித்தான் வசிஷ்டன்? ஏன் இல்லை இருக்கின்றான் என சீடன் பாருக்கொருவன் பராதர சுரூபரன் போருக்கொருவன் போருக்கும் மறுபொருளுக்கும் யாருக்கும் எக்கான ஹரிச்சந்திரன் என்றான். யார் அவன்? ஹரிச்சந்திரனா? அவன் பொய்யன், பொழுகன். பொய்யை மெய்யன்பான், மெய்யை பொய்யன்பான். ஒரு நாளைக்கு வாராயிரங்கள் சொல்லக்கூடியவனுக்கு இருவருக்கும் தேவலோகத்திலே தெய்வேந்திரன் சபையிலே வாக்குவாதப்பட்டு அன்று ஹரிச்சந்திரனை பொய்யனாக்கி காட்டு என்று சென்றடையோத்தினர். ஹரிச்சந்திரன் சத்தியவேந்தனா? மாநில பிரதமர் சத்தியவேந்தன் இருக்க முடியுமா? மன்னர் முழுமதி மைந்தராய் அவதரித்து என்னுடைய பட்ஜெட் நிகழினால் முனிவனானே விண்ணல் மறி சத்தியவேந்தனை பொய்யனாக்க கொண்டதோடு எண்ணத்தோடு கொட்டவழி சபை சென்று கண்டேன் ஹரிச்சந்திரனை தந்திரமாக வாக்கினால் கடனுக்குள்ளாக்கினேன். கடனை வாங்குவதற்காக அழைத்தேன் சுக்கராச்சாரியாரே. நட்சத்திர தரகன்ற வேடத்துடன் சர்வான அக்கறை இருக்கும் ஹரிச்சந்திரத்தில் பொன்னாவது அல்லது ஒரு பொய்யாது வாங்குவாய் என்று அனுப்பி என்ன செய்தான் தரகன்? ஹரிச்சந்திரனை கோட்டில் நிற்க வைத்தான். அண்ணாந்தால் பொட்டினான், நெற்றியிலே கல் வைத்தான், கரத்திலே கிட்டிய மாட்டி ரத்தம் சொட்ட சொட்ட அடிக்கும்படி செய்தான். இருந்தும் பயனில்லை. அறிந்தேன் யான் நாற்பத்தி எட்டு நாள் தவணை முடிவதை என்றதற்கு வழியில்லாது தனது பெண்டு இழுத்துச் சென்றான். வீதி வீதியாக தேக்கிலட்டு வசித்தான். யாரை உத்தமன் என்று சொல்கின்றாயோ, யாரை சத்தியவந்தன் என்று சொன்னாயோ, அண்ணவனை பெண்டு விலையில் பார்த்தாயா? நடுத்தரில் பாட்டிருப்பது ஒரு சாமி. ஆம், பெண்டு விலை விட்டு என் கடன் தீர்த்தான். தரகரின் கடனுக்காக தன்னைத்தானே ஒழுகி வந்தான் ஹரிச்சந்திரன். அதை மறிந்தேன் யான். யம தர்மா
நமோ நமக, நமோ நமக.
நமோ நமக. சபாஸ் வா. ஹரிச்சந்திரன் விலைக்கு வாங்கி அண்ணமனை வேம் ஏமம் காக்கும்படி செய். ஏமத்தில் நாய்களும் நரிகளும் பேய்களும் சுற்றி ஏ சத்தியம் என்ற ஒரே எண்ணம் அவன் மனதை அகற்ற வேண்டும் என்ற ஒரே லட்சியம். சந்திரா, நீ தன்னை மறந்து ஒரு பொய் சொல்லும் வரை எத்தனை கொடுமை இருக்கின்றதோ அத்தனை செய்து கொண்டே இருப்பேனடா. ஆஹா, அதோ அசராத்து பிள்ளைகளுடன் தேவதாச மேல வந்து வருகின்றான். சமைத்தல் கொய்து வர அவன் வரக்கூடாது. அவன் அங்கே இறக்க வேண்டும். தாயும் சேயும் பிரிக்க வேண்டும். சேய் நினைத்த தாய் வருந்த வேண்டும். நாகேந்திரா, நாகமாக உருவெடுத்துவா. ஓடி வாரும் ஐயா, ஓடி வாரும்.
சபாஷ், உடனே மேலே வந்துடும் செல். வரும் தேவதாசன் தீண்டி விடு. என்ன நடக்கும் பார்க்கிறேன். செல் நாகேந்திரா செல். முறுக்கு படுந்த.
முடிவடைந்த முடிவடைந்த விஸ்வாமித்திரன் முடிவடைந்த.
ஆ முக்குளம் காவல் சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போற்றப்படுகிறது.